வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டைமிங் மணி இப்போ ஒம்பதரையாவதுங்க. வீடியோ போகிற நேரத்துக்கு ஒம்பது ஒம்பது முக்கால் ஆகுதுங்க. இப்போ தான் டைமிங் முடிஞ்சுதுங்க. முடிஞ்ச உடனே உங்களுக்கு அப்போ ரிப்போர்ட் கொடுக்குறேங்க. வாங்க, இன்றைய விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இன்றைக்கி நானூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விற்பனையாக இருக்குதுங்க. தெளிவான தக்காளி. மற்ற இதர தக்காளிகள் மதன் எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது எழுபதுக்கும், பந்தல் தக்காளி நானூறு டு நானூற்றி இருபதுக்கும், மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா உருண்டை சம்பா ரெண்டு டைப் வருதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியே நேற்று அறுபத்தி மூணு ரூபா, இன்றைக்கி அறுபது ரூபாய்ங்க. கிலோவுக்கு மூணு ரூபா குறைவுங்க. சம்பா மிளகாய் வந்து அறுபத்தி மூணு ரூபாய்ங்க. மீடியம் சைஸ் சம்பா பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும், மீடியம் சைஸ் உருண்டை பார்த்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. கிலோவுக்கு ரெண்டு டு மூணு ரூபா கொஞ்சம் ஸ்லோவுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காய விற்பனை வந்து ஸ்லோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயிலேருந்து இறக்குன்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபாய்க்கு போன வெங்காயம் இன்றைக்கி நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா ரேட் வரைக்கும் இறங்கிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான காய் முப்பது டு நாற்பது ரூபாய்க்கு காய் காய் வாங்குவாங்க. நாற்றுக்காய் நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நாற்பது ரூபாய்க்கு மேலேங்க. இல்லாட்டி அதுவும் முப்பது டு நாற்பதுக்கு வாங்குவாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் வந்து இருபத்தி அஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து கத்திரிக்காய் வந்து கிடைக்குதுங்க. பயிருங்க இது வந்து பொரியல் தட்டையும்பாங்க, பச்சை பயிர்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலை இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. செடி முருங்கை பதிமூணு ரூபாய்க்கும், கரும்பு முருங்கை பன்னெண்டு ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் சுரையாக இருந்தால் பதினாறு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பதினோரு ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கரு சாரிங்க கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைங்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டைங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைங்காயில் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. கோவக்காய்ங்க பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க அதிகபட்ச விலையை. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் புடலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய்க்கும், குட்டை ரக புடலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதிமூணு ரூபாயிலிருந்து புடலங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அரசாணிக்காய் இருந்தால் பதிமூணு ரூபா வரைக்கும், மீடியம் சைஸ் செகண்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூசணிக்காயும் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. அஞ்சு ரூபாயிலேருந்து ஓவராலாக அதிகபட்ச விலையை பன்னெண்டு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் தினசரி காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கோன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். பயனுள்ள தகவல் அனைத்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.